பிரான்சில் அறுபது வருடங்களாக வசித்து வந்த வெளிநாட்டு பெண்ணொருவர் ஆவண நெருக்கடி காரணமாக நாடு கடத்தலை எதிர்கொண்டுள்ளார். பிரான்சில் ஆறு தசாப்தங்கள் வசித்து வந்த துனிசிய நாட்டு பெண் தற்போது ஒழுங்கற்ற சூழ்நிலை குடியிருப்பு அனுமதியின்றி சிக்கி தவித்து வருகின்றார். அவரது வயது முதிர்ந்த நிலை மற்றும் பிரான்சுடனான அவரது பற்று இருந்த போதிலும் அவர் இப்போது எந்த உறவுகளும் இல்லாது அவரின் சொந்த நாட்டிற்கு நாடு கடத்தப்படும் அபாயத்தில் உள்ளார். சபியா என்ற பெண் துனிசியாவில் பிறந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி நான்காம் ஆண்டு பதினேழு வயதில் தனது சொந்த நாட்டை விட்டு வெளியேறினார். அவர் பிரான்சிற்கு குடிபெயர்ந்தார். அங்கு அவர் தனது முழு தொழில் வாழ்க்கையும் பாரிஸில் கழித்தார். துனிசிய குடியேறியவரான அவரது கணவரும் பிரான்சில் பணிபுரிந்தார். ஒன்றாக அவர்கள் வால்துவாஸ் பகுதியில் குடியேறினர். அங்கு அவர்கள் தங்களது மூன்று பிள்ளைகளுடன் வசித்து வந்துள்ளனர். அனைவரும் உள்ளூர் மருத்துவமனையில் பிறந்தவர்கள். இப்போது பிரெஞ்சு குடிமக்கள் ஆகும். பல தசாப்தங்களாக சபியா சட்டப்பூர்வமாக பிரான்சில் வசித்து வந்தார். தேவைக்கேற்ப தனது ஆவணங்களை புதுப்பித்துக் கொண்டார். உடல்நிலை பாதிப்பு காரணமாக இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் சபியா தனது கணவருடன் துனிசியாவில் செல்ல வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. அவருக்கு அல்சைமர் நோய் இருந்தது. அவர் தனது குடும்பத்தினரிடம் சொல்லாமல் பிரான்சை விட்டு வெளியேறினார். அவர் வந்த நாட்களிலேயே அவரது கணவர் காணாமல் போனார். தேடல் பல மாதங்கள் நீடித்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஏப்ரல் மாதம் இருபத்தி நான்காம் தேதி அவரது உடல் கால்கள் கட்டப்பட்ட நிலையில் கண்டெடுக்கப்பட்டது. இந்த காலகட்டத்தில் காணாமல் போனது, மரணம் மற்றும் அவரது கணவரின் அடக்கம் தொடர்பான நடைமுறைகளை நிர்வகிக்க சபியா அங்கேயே இருந்தார். அந்த காலப்பகுதியில் அவரது குடியிருப்பு அனுமதி காலாவதியானது. புதுப்பித்தல் செயல்முறையை சரியான நேரத்தில் மேற்கொள்ளவில்லை. மூன்று மாத சுற்றுலா விசாவுடன் பிரான்சுக்கு திரும்பிய அவர் பின்னர் தனது நிலைமையை முறைப்படுத்த முயன்றார். ஆனால் வால்துவாஸ் மாவட்ட நிர்வாகம் அவரது விண்ணப்பத்தை நிராகரித்தது. பலரின் உதவியுடன் மீண்டும் அவர் விண்ணப்பங்களை சமர்ப்பித்துள்ளார். எனினும் அவர் நாடு கடத்தப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது.